கட்டிக்கிறமுன்னு நான் சொல்லணும், நீங்க முந்திக்கிட்டுட்டே பசே வராம ஊருக்கு ஏறினது மாதிரி இங்க வாங்கடா.
ஐயோ பிடிக்கல பிடிக்கல போயிரு.
மீனுக்குட்டி
என்ன நானு குட்டி போன அவதாரப்பல. ஏய் போயிடுறான்.
காலையில
ஏய் கையை விடுறா.
மீனுக்குட்டி என்னை வெத்தாரு.
ஏய் அண்ணா இந்த கல்யாணமே எனக்கு வேணாம்.
ஐயோ தங்கச்சி
என்னடா பெத்தாலும்.
மீனுக்குட்டி என் தங்கம்.
ஏய் அண்ணே என்னை கெடுத்துருவா இருக்க.
தங்கச்சி
அண்ணே கல்யாணம் பண்ணாம எல்லா வேலையும் பண்ணிடுவா. அண்ணே இவன் டொங்காசு போட பாக்குறேன்.
மீனுக்குட்டி மீனுக்குட்டி என்னை பெத்தா.
தங்கம் தங்கம் மச்சான் மச்சான் கொஞ்சம்
அண்ணே அண்ணே
ஏய் மீனுக்குட்டி
பொறுமையா
அண்ணே ஓசு தட்டு போடுதுண்ணே.
மீனுக்குட்டி என் புச்சு, என் குண்டு, என் குண்டு கோசு,
ஐயோ அண்ணே.
மச்சான் மச்சான் பயந்த புள்ள மச்சான்.
என் வெள்ளலி
ஏய் மரியாதையா போயிடுறான்.
மீனுக்குட்டி.
என்ன மீன் குட்டி நானு.
ஏ இருக்கடா என் தங்கம்.
ஏய் உனக்கு
மச்சான் என் தங்கச்சிக்கு கொஞ்சம்
ஏய் மீனுக்குட்டியை உசுருடா, இங்க வாடா.
ஏய்
ஐயோ
ஏ தங்கம். ஐயோ
உசுருன்னு சொல்ல வேணா மசுருன்னு சொல்ல வேணா. நீ என்னை விடுறா. இல்லை குந்தாணி போல.
ஏ தம்பி கொஞ்ச நேரம் பெட்டு படம் ஓட்டிக்கிறேன்.
தங்கம்
ஏய் ஓசு.
ஏய் இருடா, மயிரை புடுங்குது இருடா. ஏய் மீனுக்குட்டி. ஏ ஏய் அதே சொல்லுங்கடா.
ஏய் என் பேரை மாத்திட்டேன்டா. அண்ணே
என்னை ஏன்டா பிடிக்கல?
பிடிக்கலடா பிடிக்கலடா பிடிக்கலடா.
இல்லை பிடிக்கல வேற விஷயம். யாரு கிளி இதில் யாரு குரங்குன்னு
நான் தான் தந்தும் தத்தும்
பரதநாட்டிய கிளாஸ் வேற போவையாடா. மீனும்மா மீனும்மா அந்த சத்துணவு பாக்கெட்டை மூடுத்தா.
பதரநாட்டியம்.
யாரு கிளி யாரு குரங்கு? ஒரு சீட்டை எடுத்துட்டு ஓடி போய் கழிஞ்சு விட்டு
நான் தான் கிளி நீ தான் குரங்கு.
தங்கச்சி
ஏத்தா அந்த உள்பாவடையை பாருங்க தா, பொம்பளைய போகிறான் உள்பாவடை.
மலை உச்சியில பூத்த பிச்சி பூ எங்க
என்ன நடந்துச்சு? நீ ஏன்டா அப்படி ஒப்பாரி வைக்கிற?
இப்படி ஒரு மாப்பிள்ளைய பார்த்துட்டு தான் வந்த.
தங்கச்சி
அண்ணே அண்ணே எனக்கு கல்யாணம்.
அண்ணே நீ கல்யாணம் பண்ணிக்கலனா அண்ணே மருந்தை குடிச்சு செத்துருவேம்மா.
ஏழை முண்டை எறும்பு சாய்ஸ் போட்டால் குடும்பத்தோட செத்து போய் மருந்தை குடிப்பாங்க. மருந்தை வேற குடிச்சு விட்டு கேவலப்படுத்தாதியாடா.
அண்ணே நீ சாக வேணாம் அண்ணே, உனக்காக நான் அந்த பாங்கணத்துல விழுகிறேன்.
தங்கம்
கிணறு தண்ணி இல்லை போங்க. கிணத்துல விழுந்துட்டாலும் தவண்டி அடித்தா உள்ளிச்ச மீனுமா
தங்கச்சி
ஏய் உனக்கும் மரியாதை இல்லை.
என் மீனு குட்டி.
நீ தொடா. ஏய் என்ன அவசாரிப்பல.
தங்கச்சி அண்ணே ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு இந்த மாப்பிள்ளைய நீ ஏத்துக்கிட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா என் தங்கம்.
ரொம்ப நடிக்காத கண்டாளி மனே.
மச்சான்
300 ரூபாய்க்கு நடிச்சோன்னா 3000க்கு நடிப்பேன்.
மச்சான் எங்க குடும்ப வழக்கப்படி இல்ல மச்சான் சொல்ல விட்றா.
சிரைச்சி விடணுமா?
எங்க குடும்ப வழக்கப்படி என் தங்கச்சி உங்க உதட்டோடு உதடு வச்சு முத்தம் கொடுக்கணுங்க.
ஐயோ அண்ணே ஐயோ ஐயோ, அதுக்கு என்னை ஒரு பாட்டில் மருந்து கொடுத்துரு கொன்றுவேன், இல்லை
தங்கம் என்னடாச்சு?
ஒரு பாட்டில் இருக்கு.
ஒரு முளை கயிறை கொடுத்துரு கொன்றுவேன்.
மீனாட்சி
அவன் வாயில போய் என்னை முத்தம் கொடுக்க சொல்றேன். ஆண்டவா தலைவா, ஐயோ
ஆண்டவா தலைவா. ஏலே இது ஆண்டவா சரி, ஆண்டவா தலைவாவா? ஏட்டா ஏட்டா இது என்ன போராட்டம் நடத்துறீங்க?
அண்ணே, என்ன டைலாக்!
வசனத்தை மறக்கலை. டேய் என்னடா தங்கச்சி
எங்க அண்ணன் தான் தலைவன் எனக்கு.
போராட்டம் பண்றீங்களா? போராட்டம் அண்ணா தலைவாண்டு
தங்கச்சி
அண்ணே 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 அண்ணே,
வசனம் மறந்து வச்சு அதே அண்ணேன்றாங்க.
எனக்காக இந்த விஷப்பரிச்சையை நீ பண்ணித்தாமா ஆகணும்.
ஏழை உள்ள பரிச்சையை போய் எழுதுங்கடா. விஷ பரிச்சை மசுர பரிச்சைன்னு.
தயவு செய்து என்னை மன்னிச்சிருந்தேன், தயவு செய்து மன்னிச்சிருந்தேன்.
ஏண்டா தங்கம்? ஐயோ முத்தம் கொடுக்கலன்னா சாமி குத்தமாயிரும், மாப்பிள்ளை தாலி கட்ட முடியாதுமா.
ஏழை
ஆண்டுகிட்டு தொங்குவன ஒழிச்சு அவன் வாயில முத்தம் கொடுக்க மாட்டேன்.
ஏழை இதெல்லாம் நான் சொல்ல வேண்டிய டைலாக்டா.
எனக்காக முத்தம் கொடுக்கணுமா தங்கச்சி?
ஐயோ,
ஐயா
முத்தம் கொடுக்க வைக்கிறேன் மச்சான், ஏன் தங்கச்சியை முத்தம் கொடுக்க வைக்கிறேன்.
நீ
சொரு பிஞ்சு வேணாம் தானே கூப்பிட்டேன்.
காலில் விழுந்தாலும் முத்தம் கொடுக்க மாட்டேன். நீ காலில் விழுந்தாலும்
ஐயோ தங்கச்சி,
ஏழை மயிர் மாங்கிலாம் வேணாம்
தங்கச்சி குடும்பம் குடிகட்டு போயிருமா
வேணாம்னு சொல்லத்தாண்டா காலில் விழுந்தேன். ஏன்டா அடே குடும்பத்தோட இறங்கடா. கிருஷ்ணாயில போட்டு ஊத்தி
தங்கச்சி.
நீ ஆசைப்பட்டதுக்காக முத்தம் கொடுக்குற.
என்ன முத்தம் கொடுக்க போறீங்களா? கொஞ்சம் இருங்க, ஐயனார் கோயில் பூசாரியை மாறிக்கிறேன்.
மச்சான்
மா இல்லை கண்டு மண்ணது இங்குது, அதை வாக்கோடு போட்டிருக்கேன்.
ஒரு முத்தம் தாங்க
ஏழை மொத்த பேரும் வேணாம் தாண்ட முடியாதா?
அத்தானும் நீ தானே, சட்ட பொத்தானு நான் தானே.
இந்தா
தங்கச்சி. துண்டு அவருமா மோத துண்டா.
என்ன மீன் குட்டியா வர்றா? இருடா,
அடே அருளே வாடே, அருளே வாடே,
மீன் குட்டியா வர்றா?
அண்ணே துண்டா வருமே.
இருடா, வாடா அவங்கடா. அப்பாடா,
ஏழை ஏழை இங்கே வாங்கடா. சென்னையாடா மயிறு.
செனையானது அவன் தான் செனையாட.
அது முத்தம் கொடுக்கும் போது கட்டியும் பிள்ளைகளில் முள்ளை பிடுங்குற மாதிரி இருந்துச்சுடா. ஆமாம், கொஞ்ச நேரத்தில் கொல்ல தெரிஞ்ச மீனை கொட்டி
ஏய்
மீனுமா
ஐயோ தங்கச்சி மீனாட்சி,
யார் அது பேரு?
ஏய், இவன் காலையில மரியாதை கெட்டு போயிடுவாடா. ஓடி ஓடியுது இங்க குச்சியில.
அடியா அனிதா
ஓசை என்ன குச்சியில செஞ்சு வச்சிருக்கு ஓடிக்கிறதுக்கு.
மீனை கொட்டி.
ஏய்
பாவாடே இல்லையாப்பா, அது வடகம் புளிகிற துணிடா.
பாவாடை பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா மச்சான் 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 மச்சான்.
மீனு குட்டி இருடா அரிக்குது.
ஏய் யாருங்க இவ?
இங்க வா. சிங்கம் முன்னாடி சிவகங்கை மாவட்டத்தில், எங்கள் மாவட்டத்தில் எங்கள் பொம்பளை ஊரா பேசுகிறது விதமே வேற மாதிரி இருக்கும்.
எப்படி?
இளையதாரத்தை இளைய வடியான்னு சொல்லுங்க.
சரி
நீ எனக்கு இளையதாரம் இளைய வடியா, அவதான் உங்கள் அக்கா ராட்டின தேவடியா.
சரி. என்ன ராட்டின தேவையா? ஏய் ராட்டின
ராட்டினத்தை எப்படியானா கிருன்னு சுத்துறது எப்படியா?
உனக்கெல்லாம் அறிவு இருக்காடி?
உனக்கு அறிவு இருக்கா? என் எழுத்தே
ஏ அப்பா பேப்பரே கிடைக்கலையானே.
தமிழ்நாட்டில் பேப்பரே கிடைக்கல இருக்க.
அது சிங்கம்னாரில் பேப்பர் கிடைக்கல. பேப்பர் தின்னு தான் மாடே திங்குது. அவசரத்துக்கு அடியலா
அவசர அடிப்பு
இந்த கப்பலிங்க இந்த ஓசு ஆட்டம் காசு.
கப்ளிங்க ஓசு ஆட்ட காசா? இது என்னன்னு படிங்க. மீனுமா?
ஏ
ஏ பாடி.
எனக்கு படிக்க தெரியாது.
தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
அந்த மீன்
குமரேசன் காலாப்பூர் சார்பாக 101. அது படிக்க தெரியாது ஏன்ட்ட கொடுத்த அப்படிங்க. அது தெரியாமல் பார்த்தா
அண்ணே அன்பளிப்பு தரதை பற்றி பெரிய பேப்பர்ல நான் எழுதி கொடுங்க.
அக்காலும் தங்கச்சி சண்டை போடக்கூடாது.
சண்டை வேணா
ஏய் மானக்கட்டு பெரிய மானக்கட்டு போல உனக்கு புருஷன் கிடைக்கணும் ஊர்ல போடி.
உனக்கு மரியா
இங்க எத்தனை பேர் உட்காருக்க அவங்கள போய் கல்யாணம் பண்ணிக்க.
நீ போ.
உனக்கே எம்கே. ஏய் என்னோட மரியாதையா பேச பழகிக்கடி.
என்ன ஏய் என்னடி ஏய் கல்லானாலும் கடுக்க புல்லானாலும் என்ன ஏன்டா என்னையவே தான் கடிக்க வந்துருவோம்.
ஆயிரம் கல்லானாலும் கடுக்கு. இங்கரி ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் கணவன், நான் கணவி.
ஆமா கணவன் கணவன்
அவர் மணவன், நான் மனைவி. அவர் மன்னி.
அவர் மண்ணி பாடி.
ஐயோ மீனாட்சி, தங்கச்சி மீனாட்சி
ஏண்டா என்னையே போட்டு
இங்கரி ஆயிரம் இருந்தாலும் ஏன் புருஷன் மரியாதை இருந்துக்கடி.
கோவப்படாதடா.
போடா குந்தாணி பாலே. நான் வீட்டை வேணாம் வேணான்றதுல இப்ப அவர் கடிக்குமே என்னையே போட்டு இழுக்கிறியா?
ஏய் மரியாதையா பேசுறி.
ஏடா என்ன உனக்கு மரியாதை?
இங்கரி இங்கரி மானு கட்டு பேருடி.
உன்னை நத்து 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 நத்துன்னு குத்து முடியும் குத்து.
உன்னை இந்த நேரத்துல யாரையா இடியாப்பம் வைக்கிறது?
மீனாட்சி
ஏய் உனக்கு மரியாதை இல்லடா.
எங்க என்னதான் இருந்தாலும் ஏன் நினப்பு வருது அவருக்கு?
என்ன உன் அனுப்பு?
ஓ நினப்பு தாண்டி மீனாட்சி மீனாட்சி மீனாட்சினே நினைச்சிருக்கேன்.
உனக்கெல்லாம் புருஷன் கிடைக்கல போய் ராண்டத்துல ஏறுடி.
உனக்கு புருஷன் கிடைக்கலன்னா எனக்கு செந்தடித்து தடவிக்கடி.
உனக்கு புருஷன் கிடைக்கல போய் பனைமரம் தென்னை மரத்துல ஏறு.
உனக்கு புருஷன் கிடைக்க ஆசிட்டு வாங்கி ஊத்திக்க.
உன்னை அப்படியே அப்படியே என் காலளவுக்கு வரியாடி. என்
ஆஹா ஏங்க
வாயில வச்சு வச்சு ஆமா
யாரு நாங்க வள்ளி தெய்வானா?
சண்டை போடாதீங்க.
டேய் இதை வச்சு
ஏய் பொம்பளாசம் போட்டு இங்கே போஸ்ட் ஆஃபீஸ் போகிற கண்டங்கர்.
சரிங்க, என்னை காவலுக்கு போகணும்.
தங்கச்சி ஏ யாரு மாறுறா இந்நேரத்தில்?
தங்கச்சி, நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி ஆயிட்டோம்.
கோயில் மாட்டேன். தங்கச்சி வாத்தா.
யாரையும் மிதிச்சு போறாம தாம.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும்.
ஹலோ
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கு. நிலவ போலே வளவழங்குது,
நினைக்க நினைக்க குழு குலுங்குது,
நிலவ போலே வளவழங்குது.
மீனாட்சி,
சாக்குதான் அடிச்சிடாம.
உன் தங்கச்சி மீனாட்சிக்கு கிருணி பழம் தெரிச்சு
என்னது?
என்னது?
பழ பழங்குது குழு குலுங்குது தெலுகுலங்குது குலுங்குது. எந்தா எந்தா இங்கே பா.
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கடை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும். கண்கள் பட்டதும் கைக்கு வந்தது,
கைகள் தொட்டதோ நினைத்து நின்றது. ஐயோ பேச என்பது வெக்க வந்தது.
பெண்மை என்பது வெக்கம் என்பது, பெண்மை என்பது பேச சொல்வது, வெக்கம் என்பது. இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கடை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும்.
ஐயோ
அட ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கு.
அது எப்படி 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 வந்து எனக்கு
என்றைக்கு மங்களகரமா நினைச்சிருக்கணும்.
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, நினைப்பு வந்ததும் வெறப்பு வந்தது.
அண்ணா வணக்கம்ண்ணே.
பளபளங்குது, தளதளங்குது, கிளுகிளுங்குது, அங்க தங்குது, இங்க தங்குது, இங்கேயும் தங்குது. ஏய் இந்தா இந்தா இங்கே பாரு.
அண்ணா யாருங்கண்ணே இவங்க?
இதான் இடியாப்பம்.
இடியாப்பமா?
நாத்துனா ஐயோ இவன் என்னையும் லூஸ் ஆக்கி விட்டாங்களா.
எப்படி நாத்துனா? எப்படி நாத்துனா? எப்படி நாத்துனா?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
எப்படி ஏத்துனா? என்னத்தை ஏத்துனாரு?
நேற்று இடியப்பம் ஏத்துனேன், இடியப்பம் பயலு.
ஆமா, இவங்க எதை பார்த்து ஆசை வச்சீங்க?
கலகலங்குது, பளபளங்குது, தளதளங்குது, எங்க தங்க.
ஏய்.
ஐயோ நீ ஆடும் போது நட்டுவா களி குசுன மாதிரி
அண்ணா இவங்க எதை பார்த்து நீங்க ஆசை வச்சீங்க?
ஏதோ பார்த்தேன் பறைய விரட்டத்தான்.